கூகுள் நிறுவனம் விசாகப்பட்டினத்தில் பதினைந்து பில்லியன் டாலர் முதலீட்டில் ஒரு செயற்கை நுண்ணறிவு மையம் அமைக்க போறாங்க. ஆனால் இதை பற்றி எல்லாம் கிட்டத்தட்ட நூறு வருஷங்களுக்கு முன்னாடியே நம்ம மகாகவி பாரதியார் பாடியிருக்காரு. நம்ப முடியலையா? வணக்கம், நான் Niranjan Bharathi, மகாகவி பாரதியாரின் எள்ளுப்பேரன், கவிஞன், பாடலாசிரியன், தமிழாசிரியன். சமீபத்தில் ஒரு மாநாட்டில் ஆந்திர மாநிலத்தின் முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடு அவர்கள் மற்ற மாநிலங்களை விட ஆந்திர மாநிலம் தொழில்நுட்ப ரீதியாக ரொம்ப முன்னேறி இருக்கு அப்படின்னு சொன்னார். அதனால automobile component manufacturing, machine manufacturing, shipping போன்ற துறைகளில் இத்தாலி நாட்டு நிறுவனங்கள் தாராளமாக முதலீடு பண்ணலாம் அப்படின்னு சொன்னார். இதைத்தான் பாரதியார் அன்றைக்கே நடையும் பறப்பும் உணர் வண்டிகள் செய்வோம், ஞாலம் நடுங்க வரும் கப்பல்கள் செய்வோம் அப்படின்னு பாடினார். அன்றைக்கு சுதந்திர இந்தியா ஒரு மேக் இன் இந்தியாவாக இருக்கணும் அப்படின்னு அவர் கண்ட கனவு இன்றைக்கு ஒவ்வொன்றா பளிச்சிட்டு வருது. ஒரு விதத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து ஐந்து ஆறு காலகட்டத்தில் நடந்த சுதேசிய இயக்கத்துடைய மறுமலர்ச்சி இது அப்படின்னு சொல்லலாம். கிட்டத்தட்ட நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு கவிஞன் சுதந்திர இந்தியா எப்படி இருக்கணும் அப்படின்னு விஷுவலைஸ் பண்ணி பாடியிருக்காரு அப்படின்னு சொன்னால் அந்த மனிதனை நம்ம சாதாரணமாக நினைக்க முடியுமா?